ॐ नमः शिवाय।
நம்ம வந்து இப்போ ரிஷப வாகனம் கோமடத்துல இருக்கோம். இவர் தான் நம்மளுடைய சொக்கநாதர். பார்த்தீங்கன்னா ஆஜானுபாகுவான சொக்கநாதர் இவர். நீங்கள் திருப்பூர் வரும்போது உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு முறை நம்ம பல்லடம் ரோட்டில் இருக்கிற நம்ம ரிஷப வாகனம் கோமடத்துக்கு வாங்க. இவர் வந்து குஜராத்தோடைய கிர் வகையை சேர்ந்தவர். நம்ம ரிஷப வாகனம் கோமடத்தில் இருக்கார். நம்ம ரிஷப வாகனம் கோமடத்தில் இருக்கோம். நீங்கள் நம்ம கோமடத்தில் இருக்கிற பசுக்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதில் வந்து காளைகள், பசுக்கள், ரொம்ப வயதான பசுக்கள் இங்கே இருக்குது. யார் வேணாலும் இங்கே வந்து உணவளிக்கலாம். நீங்கள் எப்போ வேணாலும் உங்கள் பிறந்த நாள், உங்களுடைய திருமண நாள் அப்படி நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வரலாம். காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணால் வரலாம். வந்து பசுக்களுக்கு உணவளிக்கலாம். இறைவன் எம்பெருமான் எல்லா வகையிலையும் மகிழ்ச்சியாக இந்த கோமடம் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது உங்கள் குழந்தைங்களை அழைச்சிட்டு வந்து காட்டுங்க. எல்லா வகையான பசுக்களும் நம்ம கிட்ட இருக்கு. தேனி, மலைமாடுல இருந்து கிர்ரு, சாகிர்வால், காங்கிரேஜ் எல்லா வகையான பசுக்களும் நம்ம இடத்துல இருக்கு. இங்க குழந்தைங்க விளையாடுற மாதிரி அடுத்து குழந்தைங்க செக்ஷன் இருக்கு. இது வந்து பெரியவங்க செக்ஷனு. பெரியவங்க செக்ஷனே குழந்தைங்க மாதிரி தான் இருக்கும். இன்னும் குழந்தைங்க செக்ஷன் போனீங்கன்னா பெரியவங்க மாதிரி இருக்கும்.
இதுதான் ரவுடி பேபிஸோட செக்ஷன். இது வந்து நம்ம திருப்பூர் முத்துரத்னம் அவங்க அப்பா நினைவு நாள் அன்னைக்கு பிறந்த கண்ணுக்குட்டி கந்தசாமின்னு இதுக்கு பேர் வச்சிருக்கிறோம். ஸோ இங்க வந்து நீங்க எந்த மா பசுக்களை நீங்க வந்து அடாப்ட் பண்ணாலும் உங்களுக்கு பிடிச்ச பேரை அதுக்கு நீங்க வைக்கலாம். அவர் வார வாரம் வந்து கந்தசாமி வந்து பாட்டு அவங்க அப்பா நினைவாக உணவெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. நம்ம திருப்பூர் மெட்டுப்பட்டான் குட்டை மாதம்புதூர் போற வழியில நம்முடைய ரிஷப வாகனம் கோமடம் இருக்கிறது. லட்சுமணமூர்த்தி கனகாம்பாள் தம்பதியர் அவங்களுடைய இடத்துலதான் நம்மளுடைய கோமடம் செயல்பட்டு இருக்கு. மக்கள் பயன்பெற வேணும் அப்படிங்கறக்காக இந்த இடத்த இந்த ரிஷப வாகனம் கோமடத்துக்காக கொடுத்து அவங்களுடைய முழு பங்களிப்பையும் இதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக நம்ம பார்க்கிறோம். இங்க எல்லாமே உங்க குடும்ப உறவுகள் தான். பசுக்களோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு விஷயம். நீங்க வந்து கண்ணதாசன் என்ன நினைச்சு சொன்னாரோ தெரியல, சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடு அப்படின்னு. ஒரே ஒரு பசுமாடு இருந்தா போதும், அந்த எனர்ஜியிலேயே அந்த குடும்பம் வந்து மேல வந்துடும். தமிழனுடைய வாழ்க்கை முறை இந்த பசுக்களோடு சேர்ந்து போனது. இந்த பசுக்களை வந்து தெய்வத்தில் ஒன்றாக வச்சிருக்கான் தமிழன். நீங்க வந்து ஏர் தழுவுதல், நீங்க அந்த மஞ்சு விரட்டெல்லாம் வைக்கிறோம் இல்லையா பொங்கல் டயத்துல, ஏன்னா அதெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது அப்படிங்கறக்காக அதை காலங்காலமாக நம்ம அந்த மாடு பிடிக்கிற விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. மனதோட நீங்க பழக பழக அது உங்களுக்கு சின்ன குழந்தை மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஆனா நீங்க அதை அடக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நூறு பேர் சேர்ந்து நின்னாலும் ஒரு ஒரு பசு ஒரு காளை எப்படி உங்களால அடக்க முடியாதோ அந்த மாதிரி வந்து உங்க மனதை உங்களால அடக்கவே முடியாது. இதை வந்து நிறைய பெரியவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, மனதை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும் அப்படின்னு. பசுவோட இயல்பான கேரக்டர் என்ன அப்படின்னாலே நெகட்டிவை பூரா எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பாசிட்டிவா கொடுக்கறதா பசுவோடைய வேலை.
கோயில்ல போய் இந்த நந்தியம்பெருமான் காதுல சொல்றவங்கள பார்த்திருப்பீங்க, எனக்கு வந்து இது நடக்கணும் அது நடக்கணும் அப்படின்னு. இந்த பழக்கம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, தமிழன் வந்து பசுக்களோட பேசி பேசி பழக்கப்பட்டவன். ஏன்னா நம்ம நிறைய நெகட்டிவிட்டி, நிறைய கண் பார்வை, நிறைய கண் திருஷ்டி, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா வேலையே செய்யறதுக்கு தோணாது, உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு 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 சூழ்நிலை வந்து நம்மளை தாண்டி நம்மளை வந்து தடுத்து நிறுத்துற மாதிரியான ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா, நீங்க போய் உங்க பக்கத்துல இருக்கிற பசுக்களோடு கொஞ்ச நேரம் பேசுங்க, கொஞ்ச நேரம் ஏதாவது சாப்பிட்ற கொடுத்துட்டு ஏதாவது தடை கொடுங்க. பசுக்களை வந்து தடை கொடுத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது பசு மட்டும்தான். நீங்க வந்து ஒரு பசுமாட்டுக்கிட்ட நின்னீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா எனர்ஜி ஆயிடுறீங்க. ஒரு கோவில்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதே எனர்ஜி ஒரு பசுமாட்டை கிடைக்கிட்டோம். கோவில்ல இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி எனர்ஜியவே பசுதான் உள்ள போய் எடுக்குது. அப்படிங்கிறதுனாலதான் சிவபெருமானுக்கு வாகனமாக எம்பெருமான் நந்தி பெருமானை வச்சாங்க. அதனாலதான் ரிஷப வாகனம்னு அவருக்கு பேரு. நீங்க கோயில் எல்லாம் பாருங்க, ரிஷப வாகனத்தில் சுவாமி பவனி அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. ஒரு பொண்ணு கல்யாணமாகி தன் கணவன் வீட்டுக்கு போகும் பொழுது எந்த ஒரு மனக்கலக்கத்தில் போறாங்களோ அதே மாதிரிதான் ஒரு பசு தான் இருப்பிடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது அழுதுகிட்டே போகும். இப்போ ஒரு பசுமாட்டுக்கு மனிதனுடைய உணர்வுகளோட ரொம்ப புரியும். நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா, நீங்க மகிழ்ச்சி துக்கமா இருக்கீங்களா, நீங்க என்ன விதமான மனநிலையில இருக்கீங்க அப்படிங்கிறத பசு உங்க குழந்தைகளை விட ரொம்ப அழகாக புரிந்து கொள்வதில் பசுக்கள் ரொம்ப ரொம்ப வல்லமை பெற்றவை. அதனாலதான் கிருஷ்ணர் பசுமாடு மேய்ச்சாருன்னா நம்மால் பசுக்களோடு இருக்கக்கூடிய மனிதன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். இன்னைக்கும் தோட்டத்துல பாத்தீங்கன்னா பசு வளர்க்குறவங்க பெரிய சிக்கல்கள்லாம் இல்லாம நல்லாதான் வாழ்றாங்க. அவங்களுக்கும் ஜாதகத்தில் முடக்கம் இருக்கிறது, இருட்டு இருக்கிறது, அவர்களுக்கும் ராகு பயிற்சி வருகிறது, சனி பயிற்சி வருகிறது. ஆனா நல்ல முறையில் பசுக்களை பராமரிப்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள். அதான் விஷயமே. இன்னைக்கு கடையில கிடைக்கிற எந்த பாக்கெட் பாலாக இருந்தாலும் அது நூறு சதவீதம் விஷம், விஷம், விஷமே. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு விஷத்தை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா நம்மளே வந்து இந்த நாட்டு மாட்டு பால் வாங்குறதுல என்கரேஜ் பண்றதே இல்லை. நமக்கு விஷம் ரொம்ப எளிமையாக கிடைக்கிறது, ரொம்ப நம்ம பக்கத்திலேயே கிடைக்குது, ரிஸ்க் இல்லாம கிடைக்குது. வேணும்னா வாங்கிக்கலாம், நூறு மில்லி வேணா வாங்கிக்கலாம், ஐநூறு மில்லி வேணா வாங்கிக்கலாம், சொந்தக்காரங்க வந்தா ரெண்டு லிட்டர் வேணா வாங்கிக்கலாம். ஆனா பசுமாட்டுக்கிட்ட வரும்போது டெய்லி அரை லிட்டர்னா டெய்லி அரை லிட்டர் வாங்கணும், ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள போகணும். அப்படிங்கிறதுனாலயே எத்தனை பேர் வீட்டுல மரச்சக்க எண்ணெயை பயன்படுத்துறீங்க, எத்தனை பேர் நாட்டு மாட்டு பாலை உங்க குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்க? ஆனா எங்க தெரியுமா கவனமா இருக்கீங்க? என் பையன் படிச்சா இந்த ஸ்கூல்ல தான் படிக்கணும், என் பையன் அப்படி படிச்சு மேல வந்துடணும், என் பையன் நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் படக்கூடாது, ஒரு சூப்பரா வரணும் என் பையன் அப்படிங்கிற ஆசையெல்லாம் உங்களுக்கு இருக்கு.
அதுலயும் என் பையன் நாட்டு மாட்டு பால் தான் குடிக்கணும், என் பையன் இயற்கை உணவை தான் சாப்பிடணும், உரம் போடாத ஒரு உணவை சாப்பிடணும், என் குழந்தை இப்படித்தான் வளரணும் அப்படின்னு ஏன் உங்க யாருக்கும் தோண மாட்டேங்குதுன்னா, நம்ம பல வருடங்களாக இதற்கு அடிமைப்பட்டு அடிமைப்பட்டு வந்துட்டோம். இதை செய்யக்கூடிய நபர்கள் தோத்துக்கொண்டே வருகிறார்கள். கமர்ஷியலாக உரம் போடுறவங்க, விஷத்தை தயாரிப்பவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள். அதனால அது உங்களுக்கு எளிமையாக கிடைக்கிறது. யாராவது இயற்கை விவசாயம் பண்ணணும், இந்த மாதிரி பசு தொழுவம் வைக்கணும் அப்படின்னாலே அவங்களுக்கு பயமா இருக்கு. ஏன்னா யாருமே ஜெயிக்கலையே, நம்ம எப்படி இதுல போய் ஜெயிக்கிறது அப்படிங்கிற விஷயம் இதுல வருது. முடிஞ்ச அளவுக்கு நீங்க கொஞ்சம் அவங்கெல்லாம் என்கரேஜ் பண்ணுங்க. இயற்கை உங்களிடம் பெரிதாக எதுவும் விலை கேட்பதே இல்லை. இயற்கை இறைவன் உங்களுக்கு எதை கொடுத்தாலும் இலவசமாகவே கொடுக்கிறான். மனிதன் தான் அதை பணமாக்குகிறான். அதான் விஷயமே. அதனால உங்களுக்கு இங்க இலவசமாகவே கிடைக்கும். நீங்க வந்து நீங்க வந்து ஒரு இங்க வந்து காளைகிட்ட வந்து பேசணும்னா உங்களோட காசு கொடுங்க, கோமரத்துக்குள்ள வரணும்னா நீங்க பணம் கொடுங்க அப்படின்னா நாங்க உங்களுக்கு கேட்க போறதே இல்லை. நீங்க தாராளமா வரலாம், உங்களுக்கு பிடித்த உணவை கொடுக்கலாம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்க உட்காந்துருக்கலாம். ஸோ என்ன வேணாலும் நீங்க செய்யலாம். நம்ம கோமடம் இப்படி சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கறதான் விஷயம். உலகத்திலேயே நான் பார்த்து வியந்த மனிதர் கோயம்புத்தூர் ஸ்ரீதேவி டெக்டைல்ஸ் ஓனர் தான். ரொம்ப சாதாரணமா இருப்பார், ஒரு வேட்டி கட்டிக்கிட்டு. அவர் தான் கடை ஓனர்னா அந்த கடையில கடைக்கு துணி எடுக்க போனா நம்பவே மாட்டான். என்னங்க இவர் தான் ஓனரா அப்படின்னா நூறு சதவீதம் நம்ப மாட்டாங்க. அதை வந்து உங்களால் நம்பவும் முடியாது, அப்படி இருப்பார். ஆனா மூவாயிரம் பசுக்களை வைத்து இன்னைக்கு வந்து பராமரிக்கிறாங்க. அவங்க வந்து யாருக்கிட்டையும் இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு அவங்க கேட்கறதே இல்லை. அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு, யாரோ கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, வந்துகிட்டே இருக்கு. வயதான பசுக்கள், வெட்டுக்கு போற பசுக்கள், கேரளா பக்கம் போற பசுக்கள், முடியாத பசுக்கள், நீங்க ரொம்ப நோய்வாய்ப்பட்ட பசுக்கள். நீங்க இந்த ஜல்லிக்கட்டு பேன் பண்ணப்ப அவர்கிட்ட இருக்கிற காளை மட்டும் போய் பாருங்க, அப்படியே ஒவ்வொரு காளையும் அப்படி சும்மா சிங்கம் மாதிரி நிற்கும். அதை உள்ள பாக்குறதுக்கு அலோவ் பண்றாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரு பெரிய ஒரு கோமடத்தை அவங்க வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த விதமான கமர்ஷியல் பர்பஸும் இல்லாமல் அவங்க வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவருக்கு வந்து இறைவன் எம்பெருமான் சொக்கநாதன் நல்ல உடல் நலத்தை கொடுத்து, நல்ல மனநலத்தை கொடுத்து, யாரெல்லாம் பசுக்களை உங்கள் உணர்வாக பராமரிக்கிறீர்களோ, யாரெல்லாம் பசுக்களை உங்கள் குடும்ப உறவாக நினைக்கிறீர்களோ, யாரெல்லாம் கோமடத்தை நீங்க வந்து சமுதாய நோக்கத்தோடு நடத்துகிறீர்களோ, அனைவருக்கும் என்னப்பன் சொக்கநாதன் சிறந்த வளங்களையே கொடுக்கணும். நீங்க நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நல்ல உடல்நலத்தோட நல்ல மகிழ்ச்சியோட உங்கள் குழந்தைகள் கல்வி பெற்று நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னப்பன் சொக்கநாதனை நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.